بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين إلى آخر الآية. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الغضب من الشيطان وإن الشيطان خلق من النار وإنما تدفأ النار بالماء فإذا غضب أحدكم فليتوضأ أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹின் ரஹ்மத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய காலத்தில் தங்களுடைய உடலை அழகுபடுத்துவதற்காக தங்களுடைய உடல்களை அழகுபடுத்துவதற்காக செய்யக்கூடிய செலவுகள் ஏராளமான செலவுகள். தன்னுடைய உடலையும் தன்னுடைய முகத்தையும் அழகுபடுத்துவதற்காக ஏராளமான சிரமங்களை எடுத்து அதற்கு எத்தனை நூறு ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, ஆயிரங்கள் செலவானாலும் பரவாயில்லை, அதை அழகுபடுத்துவதற்காக மக்கள் எவ்வளவு செலவானாலும் சரி தயாராக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நம்முடைய முகமும் நம்முடைய அகமும் அழகுபட வேண்டுமானால், அழகாக இருக்க வேண்டுமானால், பளபளப்பாக இருக்க வேண்டுமானால் எந்த ஒரு செலவும் இல்லாமல், எந்த சிரமமும் இல்லாமல் அல்லாஹு தாலா ஒரு அமலை வைத்திருக்கிறான். அது எந்த காசுமே இல்லை. இன்றைக்கி நம்முடைய முகத்தில் அந்த பருவு போகணும், முகம் வந்து கருப்பாயிடக்கூடாது அப்படின்ட்டு சன்ஸ்க்ரீன்லாம் நிறைய வந்துருச்சு. அது ஆயிரம் எவ்வளோ ஆயிரம் இருந்தாலும் பரவாயில்லை, அது போகிறப்ப வெளியே போகிறப்ப அதை போட்டுட்டு தான் வெளியே போகிறாங்க. ஏன் மூ முகம் என்ன ஆயிடக்கூடாது, கருப்பாயிடக்கூடாது. வெயிலில் பட்டு முகத்தில் இருக்கக்கூடிய பருவெல்லாம் போகணும், வெயில் படக்கூடாது, வெயில் பட்டாலும் என்னுடைய முகத்துக்கு தோலுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு ஆயிரக்கணக்கில் செலவழித்து நம்முடைய முகத்தை பாதுகாக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்முடைய முகத்தை அழகாக ஆக்குவதற்காக ஒரு அமலை வச்சு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது என்ன அமல் தெரியுங்களா? சாதாரண ஒரு அமல் தான், நமக்கெல்லாம் தெரிந்தது தான். அந்த அமலின் மூலமாக தான் ஃபர்லான காரியங்கள், சில ஃபர்லான காரியங்களும் நிறைவேறும். என்ன அமல்? ஒதுவினுடைய அமல். ஒது செய்வதற்கு எங்கேயும் போய் காசு கொடுக்க தேவையில்லை. பள்ளியில் வந்து ஒது செய்யணும் அப்படின்னா ஒரு பத்து ரூபா போட்டுட்டு தான் ஒது செய்யணும் அப்படின்னு இல்லை. எங்க எங்க சென்றாலும் ஒது செய்வதற்கு காசுகள் இல்லை, சிரமமும் இல்லை. எப்படி நாம் நம்முடைய முகங்களை கழுவுகிறோமோ, கால் கைகளை கழுவுகிறோமோ, அதே போன்றுதான் ஒதுவினுடைய அமல். அந்த அமல் எவ்வளவு பெரிய ஒரு அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு பல விஷயங்களை இந்த உம்மத்திற்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய அதிகமான நபர்கள் முஃமின்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலும் பிரதானமான ஒரு அமல் என்றால் அது ஒதுவனுடைய அமல். யாரும் இதுவரை ஒது செய்யாம இருந்திருக்க மாட்டாங்க. யாரும் ஒது செய்யாம என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்திருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு லேசான ஒரு அமலை கொடுத்திருக்கிறான். அந்த அமலுடைய நன்மை மிகப்பெரிய நன்மை, சாதாரண நன்மையே கிடையாது. ஒரே ஒரு அமல் தான், ஆனால் பல விஷயங்களுக்கு அது வழியாக இருக்கிறது. பல விஷயங்களுக்கு அந்த ஒதுவினுடைய ஒரே ஒரு அமல் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் ஒது செய்யணும். அது எப்படின்னு நான் சொல்றேன். நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் ஒது செய்யணும். தொழுக கடமை, தொழுக எப்ப தொழுக முடியும்? ஒது செய்தால் தான் தொழ முடியும். ஒது இல்லாம தொழ முடியாது. ஒது இல்லாமல் குர்ஆனை தொட முடியாது. ஒது இல்லாமல் காபாவிற்கு போயிட்டீங்க, ஹஜ்ஜுக்காக சென்று விட்டோம், உம்ராவுக்கு செல்கிறோம், ஒது இல்லாமல் தவாஃபே செய்ய முடியாது.
ஒது என்பது மற்ற அமல்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி. ஒது இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு பயந்து தொழுதாலும் சரி, குர்ஆனை தொட்டு ஓதினாலும் சரி, காபத்துல்லாவிற்கு சென்று தவாஃப் செய்தாலும் சரி, ஒது இல்லாமல் எந்த அமலும் அங்கீகரிக்கப்படாது, இந்த அமல்கள் அங்கீகரிக்கப்படாது. இப்போ ஒது என்பது மற்ற ஃபர்லான அமல்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளம். அந்த ஒதுவை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையில் எடுத்துரைத்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நம்ம ஷரியத்தில் சொல்லப்பட்ட சின்ன சின்ன அமல்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய வெகுமதிகளை வைத்திருக்கிறான். நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த கடுமையான குளிர் குளிருடைய சமயத்திலும் குளிர் பிரதேசங்களிலும் கூட ஒது இல்லாம யாரும் தொழுக மாட்டாங்களே, ஒது இல்லாம யாரும் தொழுகவே மாட்டாங்க. எவ்வளோ கடுமையான குளிராக இருந்தாலும் ஒது செய்து தான் தொழுகுவாங்க. அப்படி ஒது செய்யாம தொழுதாங்க அப்படின்னா தொழுக கூடாது. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா ஒதுவினுடைய மகத்துவத்தை இந்த உம்மத்திற்கு சொல்லியிருக்கிறான். இந்த ஒது எவ்வளவு முக்கியமானது, தொழுகைக்கு இந்த ஒது எவ்வளவு முக்கியமானது, தவாஃபுக்கு இந்த ஒது எவ்வளவு முக்கியமானது என்று அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு சொல்லியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி, ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் தொழுகைக்காக நின்றால், தொழுகைக்காக தயாரானீங்கன்னா ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை கழுவுங்கள், வ ஐதியக்கும், உங்களுடைய கரங்களை கழுவுங்கள், இலல் மராஃபிக், முழங்கை உட்பட கழுவுங்கள், வம்சஹூ பிருஊசிக்கும் வ அர்ஜுல அபைன், தலைக்கு மசஹ் செய்யுங்க, கரண்டை கால் வரையும் காலை கழுவுங்க. அல்லாஹ் தெளிவா குர்ஆன்ல சொல்லிட்டான், நீங்க தொழுகைக்காக தயாரானால் ஒதுவை செய்த பிறகு தொழுகுங்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒதுவை பற்றி பல விஷயங்கள் பல அமல்கள் மூலமாக நமக்கு இந்த ஒதுவனுடைய சிறப்பை சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு நான் ஒரு அமலை கற்றுக் கொடுக்கிறேன், அந்த அமல் எப்படிப்பட்ட அமல், அந்த அமலின் மூலமாக உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், உங்களுடைய அந்தஸ்துகள் படும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நீங்கள் விருப்பப்படாத நிலையில், உதாரணத்திற்கு குளிருடைய சமயம், கடுமையான குளிர், ஒது செய்யறதுக்கே மனசு இருக்காது, அந்த மாதிரி சமயங்கள்ல நீங்கள் ஒதுவை பூரணமாக செய்யுங்கள், ஒதுவை பூரணமான செய்யுங்கள், பள்ளிவாசல்களுக்கு அதிகமான எட்டுகளை எட்டு வைத்து வாருங்கள், ஒரு தொழுகைக்கு பிறகு மறு தொழுகைக்காக காத்திருங்கள். யார் இப்படி செய்கிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், அவருடைய பதவிகள் அவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அது மட்டும் இல்ல, நாளை கியாமத்துடைய நாளில் மஹ்ஷருடைய மைதானத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு, தம்முடைய உம்மத்திற்கு ஷஃபாஅத் செய்வார்கள், அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்வார்கள். அது எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும்? என்னுடைய உம்மத்துன்னு எப்படி தெரியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரையும் நம்ம பார்த்ததில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை பார்த்ததில்லை, எப்படி என்னுடைய உம்மத்துன்னு தெரியும்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன உம்மதி யுதுஊன யௌமல் கியாமதி குர்ரன் முஹஜ்ஜிலீன மின் ஆசாரில் வுது. என்னுடைய உம்மத் நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் கியாமத் நாளில் அழைக்கப்படுவார்கள். எப்படி அழைக்கப்படுவார்கள்? ஒரு கருப்பு நிற குதிரை அதனுடைய முகத்தினுடைய அந்த பக்கத்தில் மட்டும் வெண்மையாக இருந்தால் எப்படி அதை கண்டுகொள்வார்களோ அது போன்று ஒதுவினுடைய அடையாளங்களை கண்டு என்னுடைய உம்மத்தை நான் கண்டுகொள்வேன் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இப்படியும் ஹதீஸ்களில் இருக்கிறது. தப்லுகல் ஹில்யது மினல் முஃமினி ஹைது யப்லுகுல் வுதுஅ. ஒது செய்கிறோம்ல, நம்ம கையை கழுவுறோம், காலை கழுவுறோம், முகத்தெல்லாம் கழுவுறோம். யார் ஒது செய்கிறார்களோ அவருடைய ஒதுவினுடைய தண்ணீர் எங்கு வரையும் சென்று அடைகிறதோ அங்கு வரையிலும் நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் நகைகளால், தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பார்கள். இப்ப கை இங்க வரையும் செய்யறோம், ஒது செய்யறோம், இங்கிருந்து இங்க வரையும் எப்படி இருக்குங்க? நகையா ஜொலி ஜொலிக்கும். முகத்துல அல்லாஹ் தாலா நகையை அணிவிப்பான், ஹதீஸ்ல வருது. இந்த சிறப்பு ஒதுவுக்கு மட்டும்தான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு சமயத்தில் சொன்னார்கள், ஒரு மனிதன் இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் மாமின் அபுதின், ஒரு மனிதன் இரவு நேரத்தில் துஹுரன் ஒதுவுடைய நிலையில் படுக்கிறார், ஒதுவுடைய நிலையில் படுக்கிறார். படுத்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தூங்கி எழுந்திருக்கிறார். தஹஜத்துக்கு முன்னால் எழுந்திருக்கிறார். எழுந்து அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார். அல்லாஹ்வை ஒது செஞ்சு படுக்கிறாரு. கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்குறாரு. இடையில விழிக்கிறார். விழித்து அல்லாஹ்வை திக்ரு செய்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மின் ஹைரி துன்யா வல் ஆஹிரா இல்லா ஆதாஹு அல்லாஹு இய்யா. அவர் அந்த துஆவில் அல்லாஹ்விடத்தில் துன்யா விஷயமாக கேட்டாலும் சரி, ஆகிரத்து விஷயமாக கேட்டாலும் சரி, அது அப்படியே அல்லாஹ் கொடுக்கிறான். இது எப்ப இந்த சிறப்பு கிடைக்கும்? எப்ப இந்த அமல் கிடைக்கும்? ஒதுவோடு படுத்தால்தான் எழுந்து துஆ செய்யும் போது அல்லாஹ் தஆலா துஆவை கபூல் செய்கிறான்.
ஒதுவோடு படுத்தால் ஒரு மலக்கு அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் எப்பொழுதெல்லாம் விழிக்கிறாரோ அந்த மலக்கு அவருக்காக துஆ செய்கிறார். அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு. யாருக்குங்க இந்த சிறப்பு? யார் ஒதுவோடு படுக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு. செய்யக்கூடிய துஆ யாருங்க? மலக்குமார்கள் செய்கிறார்கள். அவர் தூங்கி எழுந்திருக்கும் போது இந்த பக்கம் உருளுறாரு, இந்த பக்கம் எழுந்திருக்கிறாரு, உருளுறாரு. படுக்கும்போது எப்பொழுதெல்லாம் விழிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் மலக்குகள் துஆ செய்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு நாட்டில் நடந்த ஒரு விஷயம். பிரான்ஸ் நாட்டில் ஒரு முஸ்லீமான ஒரு நபர் ஒது செய்திருக்கிறாரு. ஒரு முஸ்லீம் நாட்டினுடைய ஒரு மனிதர் ஒது செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்ப ஒரு மருத்துவர் பார்க்கிறாரு, அவர் எப்படி என்ன செய்யறாரு அப்படின்ட்டு. ஒது எல்லாம் செய்து முடிச்சிட்டாரு. செய்து முடிச்ச பிறகு அந்த மருத்துவர் கேட்டார் அவரிடத்துல, நீங்க எந்த நாடு? அப்ப அவர் அந்த நாட்டு பேரை சொன்னார், முஸ்லீம் நாடுடைய பேரை சொன்னார். சொன்ன பிறகு இந்த மருத்துவர் கேட்டார், உங்களுடைய நாட்டுல மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த மருத்துவமனைகள் எத்தனை இருக்குதுன்னு கேட்டாரு. அப்ப அவரு சொன்னாரு, எங்க நாடுகள்ல குறைவான மருத்துவமனைகள் தான் இருக்குது. அப்ப அந்த பிரான்ஸ் நாட்டு சேர்ந்த அந்த மருத்துவர் சொன்னார், எங்களுடைய நாடுகள்ல எங்க பார்த்தாலும் அந்த மருத்துவமனை தான், மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவமனை தான். சொல்லிவிட்டு சொன்னார், நாங்கள் இதற்கு ஆராய்ச்சி செய்தோம், எதனால நம்முடைய நாட்டில் இத்துணை நபர்கள் பைத்தியக்காரர் ஆகிறாங்க, எதனால மனநலம் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நாங்கள் ஆராய்ச்சி செய்தோம். ஆராய்ச்சியினுடைய முடிவில் ஒரு நாளைக்கு குறைந்தது, பொதுவாகவே நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லா இயக்கங்களும் மூளைக்கு சென்று தான் வருது. மூளை என்ன சொல்லுதோ அதுதான் செய்யும். அப்ப அந்த மூளைக்கு போறக்கூடிய நரம்பு நம்முடைய கழுத்து பகுதிகளில் இருக்கு. அந்த மருத்துவர் சொன்னார், அந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய நரம்புகளை ஒரு நாளில் மூன்று முறையாவது தடவ வேண்டும். சும்மா தடவுறது, தண்ணியை போட்டு இல்லை, சும்மா தடவுனா போதும். என்ன ஆகுதுங்க? சீக்கிரமா மனநலம் பாதிக்கப்பட மாட்டாரு. இப்படி நான் ஆராய்ச்சி செய்தோம். சொல்லிவிட்டு கேட்டார் திரும்ப, நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை டைம் இந்த மாதிரி செய்வீங்க? ஒது எப்படி எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை டைம் செய்வீங்க கேட்கும்போது அவர் சொன்னார், நாங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐந்து தடவை செய்வோம். குறைஞ்சபட்சம் தொழுகையாளிகளாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? குறைஞ்சபட்சம் ஐந்து நேரம் செய்வாங்க. தொழுகையாளி இல்லை அப்படின்னா என்ன ஆகுங்க? அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் பாருங்க, ஒரு அமலை அல்லாஹுக்கு பிரியமான ஒரு அமலாக மற்ற அமல்களுக்கு அடிப்படையாக வைத்து அதை செய்தால் நம்முடைய அகத்திற்கும் அழகு, அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் மிகப்பெரிய ஒரு வழியை வகித்து கொடுத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அதுபோன்று நாம் செய்யக்கூடிய ஒழுவின் மூலமாக மருத்துவர்களுடைய ஆராய்ச்சி, மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயம், மருத்துவ ரீதியாக பார்க்கும்பொழுது யார் ஒது செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் புத்துணர்ச்சியோடு தான் இருப்பார்கள். உதாரணத்திற்கு நம்ம மூஞ்சி கழுகுவோம், சும்மா தூங்கி எந்திரிச்ச உடனே முகத்தை கழுவி கை காலை கழுகுறது இது வேற. இப்படி செஞ்சோம்னா என்ன ஆகாதுங்க, அந்த புத்துணர்ச்சி இருக்காது. நீங்க எவ்வளோ தூக்கத்தில் இருந்தாலும் தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு ஒது செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அதே மாதிரி மன அழுத்தங்கள் குறையும். மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்து சொன்னது, யார் ஒது செய்கிறார்களோ அவர்களுடைய அவர்கள் புத்துணர்ச்சியோடு இருப்பார்கள், மன அழுத்தங்கள் குறையும். அதே போன்று அந்த பன்றி காய்ச்சல்லாம் இருக்குல்ல, அந்த பன்றி காய்ச்சல் வராமல் இருப்பதற்காக என்ன செய்யணும் அப்படின்னா கையை கழுவிட்டே இருக்கணுமா. கையை கழுவிட்டே இருந்தீங்க அப்படின்னா பன்றி காய்ச்சல் வராது. அங்கு கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள் மூலமாக அந்த காய்ச்சல் வரும். அதனால் அந்த காய்ச்சல் இருந்து பாதுகாக்க அப்படின்னா கையை கழுவணும். இப்போ நம்ம ஒதுவில் என்ன செய்கிறோம்? கையை தான் கழுகுறோம். அதே மாதிரி வாயினுடைய இந்த உதட்டினுடைய இந்த பகுதிகளில் சில பேருக்கு புண்கள் இருக்கும், வெள்ளை புண்ணு வரும், இந்த இடத்துல சைடில் வரும். அந்த புண்ணு எப்படி சரியாகும் அப்படின்னா வாய் கொப்பளிக்கிறதுனால சரியாகும். மருத்துவருடைய ஆராய்ச்சி. இப்போ ஒது செய்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஒது எப்போ செய்வோம்? நம்ம ஒது எப்போ செய்வோம்? தொழுகைக்காக ஒது செய்வோம், குர்ஆன் ஓதுறதுக்காக ஒது செய்வோம், வேற எதுக்காக செய்வோமா? பெரும்பாலும் நம்ம இதுக்காக தான் செய்வோம். அப்போ ஒது எப்போது செய்வோம் என்றால் தொழுகைக்கு வந்தால் தான் ஒது செய்வோம். அப்போ தொழுகைக்கு வந்தால்தான் நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அல்லாஹ் பாருங்க, எந்த ஒரு அமலையும் ஷரியத்தில் சொல்லப்பட்ட இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட எந்த ஒரு அமலும் தனித்தனி அமலே கிடையாது. ஒவ்வொரு அமலும் ஒவ்வொரு அமலோட ஜாயிண்ட் தொடர்பு தான். ஒவ்வொரு அமலும் இன்னொரு அமலோடு தொடர்பு இருக்கும், ஒரு தனிப்பட்ட அமலே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையும் அது மாதிரிதான். நம்ம தொடுகிறோம் அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எப்பொழுது தொடுகுவோம்? ஒது செய்தால் தான் தொடுவோம். ஒது செய்தால் என்னென்ன பலன்கள்? அல்லாஹ் மருத்துவர்கள் மூலமாக அல்லாஹ் ஆயிரத்தி நான்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் இன்று நமக்கு விளங்குவதற்காக மருத்துவருடைய ஆராய்ச்சி என்ன, அதனால் இத்தனை குணங்கள் இருக்கிறது. மூக்குக்கு என்ன செய்யறோம்? மூக்கு சுத்தம் செய்யறோம். உது செய்யும் போது மூக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள் எல்லாம் தண்ணீர் போய் சேர்றதுனால அந்த கிருமிகள் எல்லாம் அழியுது.
நம்ம கொரோனா காலத்தில் பார்த்துருப்போம்ல, கையவே கழுக மாட்டோம். எப்போ கொரோனா வந்துச்சோ அப்போலேருந்து கையை சோப்பை போட்டு கழுகுறாங்க, கையை சோப்பை போட்டு கழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒது செய்யறதுல அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தாலா இந்த ஒதுவை நம்ம கொடுத்திருக்கிறான். அந்த ஒதுவை நாம் எப்படி செய்யணும், அது விஷயமா கொஞ்சம் பார்த்துக்கலாம். உதாரணத்திற்கு நம்ம தொழுகை கூடணும் அப்படின்னா, நம்முடைய தொழுகல் ஏற்றுக்கொள்ளப்படணும் அப்படின்னா கட்டாயமா ஒது சரியான முறையில் செய்யணும். நபிசாம் சொன்னாங்க, ஒரு மனிதர் வரார், ஒரு முஸ்லீமோ அல்லது முஃமினோ ஒரு மனிதர் வரார், அழகான முறையில் ஒது செய்கிறார், அழகான முறையில் ஒது செய்கிறார். அவர் முகத்தை கடுகும் பொழுது அவர் கடுகிய நீர் கீழே விழும்போது அந்த நீருடனோ அல்லது அடுத்து வரக்கூடிய ஒரு சொட்டு நீரில் முகத்தின் மூலமா ஏற்பட்டக்கூடிய பாவங்கள் எல்லாம் கடுகப்படுகிறது. கையை கழுகும் பொழுது கரத்தால் செய்த பாவங்கள் எல்லாம் கடுகப்படுகிறது. நம்முடைய கால்களை கழுகும் பொழுது நம்முடைய கால்கள் எங்கெல்லாம் தவறான விஷயங்கள் சென்றதோ அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. இது எப்ப கிடைக்கும் இந்த நன்மை? எப்ப நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்? ஒது செய்தால் தான் மன்னிக்கப்படும். கண்ணியமானவர்களே, ஒது செய்தனுடைய முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க நம்ம ஒது தொழுகைக்காக வரோம், இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறோம். உதாரணத்தை நம்ம கேட்டு பார்த்தோம்னா என்ன பண் என்ன ஆகுங்க? ஒதுவினுடைய ஃபரல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் என்ன ஆகும்? நம்ம எல்லாம் செய்வோம், கரெக்டாக தான் செஞ்சுட்டு ஒதுன்னு ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறோம். ஆனால் எது ஃபரல் நமக்கு தெரியாது. ஒதுவினுடைய ஃபரலுங்கிறது நாலு இருக்குது. ஒதுவினுடைய ஃபரல் நாலு இருக்குது. இதில் ஏதாவது குறைகள் ஏற்பட்டால் நம்முடைய ஒது கூடாது. இதில் ஏதாவது விடுபட்டால் நம்முடைய ஒது கூடாது. முதலாவது முகத்தை கழுவுவது. நம்முடைய இந்த நெற்றி முடியிலிருந்து தொண்டை குடி வரையிலும் என்ன செய்யணுங்க? இங்கிருந்து இங்க வரையும் கழுகணும். அதே மாதிரி அகலத்தால இந்த காது சோனையிலிருந்து இந்த காது சோனை வரையும் முழுமையானவன் நடைந்திருக்கணும். தாடி நிறையா இருக்கு அப்படின்னா கோதி கழுகணும். உள்ள வரையிலும் அந்த சத வரையிலும் தோல் வரையிலும் என்ன செய்யணுங்க? தண்ணீர் போய் சேரணும். இது முதலாவது ஃபரலு. இரண்டாவது கையை கழுவணும். கை எங்க வரையும் கழுகணும்? முழுமையான முறையில் இந்த முட்டி முடியுதுங்கள்ல, நம்ம மடக்கணும் அப்படின்னா இந்த முட்டி தெரியும் நமக்கு. இதுக்கு மேலே வரையும் செய்யணும். கரெக்டாக முட்டிக்கு கீழே இல்லை, முட்டிக்கு மேலே வரையும் செய்யணும். கொடங்கை இருக்குல்ல, அது கீழே வரையும் கை நனைஞ்சிருந்ததுனால தான் ஒது கூடும், இல்லைன்னா ஒது கூடாது. மூன்றாவது விஷயம், மூன்றாவது ஒதுனுடைய ஃபரல் தலையில் நான்கில் ஒரு பகுதி மசாஹ் செய்வது. முழுமையான முறையில் இல்லாட்டினாலும் கொஞ்சம் தண்ணி எடுத்து என்ன செய்யலாங்க, இப்படி செய்யறது என்ன ஆயிருங்க, அந்த ஃபரல் நிறைவேறிடும். நான்காவது ஃபரலு கால்களை கரண்டை கால் வரையும் கழுவணும். அந்த முழி இருக்குல்ல, அது வரையும் கண்டிப்பாக என்ன செய்யணுங்க, கால்களை கழுகணும். கழுகும் பொழுது இந்த முட்டி பகுதியில், காலுடைய முட்டி பகுதியில் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடங்கள்ல தரி சரியான முறையில் தண்ணி போய் சேராது. நல்லா தேய்ச்சி கழுவணும். வர விரலுடைய இடுக்குகளில் நல்லா கோதி கழுகணும். இதுதான் ஒதுவினுடைய ஃபரல். இந்த நாளில் யாராவது ஒரு விட்டுட்டா விட்டுட்டாரு, வாய் கொப்பளிக்கிறாரு, மூக்கை சுத்தம் செய்கிறாரு, மிஸ்வாக் செய்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனால் என்ன செய்யலைங்க, கையை சரியான முறையில் கழுகலை, கையை சரியான நனையில அப்படின்னா அவருடைய ஒது கூடவே கூடாது. இது நான்கு தான் ஒதுவினுடைய ஃபரல். இந்த ஃபரலை நம்ம எப்போ உபயோகப்படுத்தணும் அப்படின்னா, ஜனாசாவினுடைய தொழுகை நடக்குது, ஜனாசானுடைய தொழுகை நடந்துட்டு இருக்குது, நம்ம எல்லாம் சுன்னத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா என்ன ஆயிருங்க, ஜனாசா தொழுகையே முடிஞ்சிரும். ஈதுடைய தொழுகை நடக்குது, ஈதுடைய தொழுகை ஒரே ஒரு டைம் தான் நடக்கும், மற்ற திரும்பெல்லாம் கதாலாம் செய்ய முடியாது, ஒரே ஒரு டைம் தான் தொழுகை நடக்கும். ஈதுடைய தொழுகை முடியே போகுது. அந்த சமயத்தில் நம்ம வாய் கொப்பளிச்சு சுன்னத்தான எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா தொழுகை முடிஞ்சு போயிடும். அந்த சந்தர்ப்பங்களில் நம்ம என்ன செய்யணும், இந்த ஃபரலான நாலு விஷயத்தை மட்டும் செய்யணும். அதே மாதிரி ஒதுவை முடிக்கக்கூடிய விஷயங்கள் சிலது இருக்குது. அது என்ன அப்படின்னா நாலு நாலு உறுப்புகள் சம்பந்தப்பட்டது. ஒன்று தலை, ரெண்டாவது வாய், மூன்றாவது உடல், நான்காவது முன்பின் துவாரம். தலையின் மூலமா ஏற்படக்கூடிய விஷயம், ஒது செஞ்சுட்டாரு, மயக்கம் முட்டுட்டார் அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிடும். அல்லது பைத்தியம் முடிச்சிருச்சு அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிடும். தலையில் ஏற்படக்கூடிய விஷயம் ரெண்டு, ஒன்று பைத்தியம் பிடிக்கிறது, ரெண்டாவது மயக்கம் முறுவது. ஒதுன்னு இருக்கக்கூடிய நிலையில யாரா மயக்கம் முட்டுட்டாங்க அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிடும். ரெண்டாவது விஷயம் வாய். தொழுகையில் நிற்கும் போது வெளிப்படையா சிரிக்கிறாரு, கஹ சிரிக்கிறாரு, அதனால பல்லு தெரிய வரையும் என்ன பண்றாங்க, சப்தமிட்டு சிரிக்கிறார் அப்படின்னா தொழுகை என்ன ஆயிருங்க, ஒது முடிஞ்சு போயிரும். அதே மாதிரி வாய் நிரம்ப வாந்தி எடுத்துட்டாலும் ஒது முடிஞ்சு போயிரும். வாய் நிரம்ப வாந்தி எடுத்துட்டா என்ன ஆயிருங்க, ஒது முடிஞ்சு போயிரும். ரெண்டாவது. மூணாவது உடல் சார்ந்தது. நம்ம என்ன செய்றோம், நல்லா நீட்டி நிமிர்ந்து படுத்துக்கிட்டோம், கீழே படுத்து தூங்கிட்டோம் அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிரும். அல்லது நம்முடைய உடல்ல இருந்து எங்கேயாவது ஒரு பகுதியில் அடிபட்டிருக்கு, காயமா இருக்கு, புண்ணா இருக்குது, அந்த பகுதியிலிருந்து சீலோ ரத்தமோ என்ன அது வடிஞ்சு கீழே வந்துருச்சு. ஒன்று வெளியே வர்றது இருக்குது, ரெண்டாவது என்னங்க அது வெளியே வந்து வடிஞ்சு கீழே வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆயிருங்க, ஒது முடிஞ்சிரும். வெளியே வரி வடியாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா ஒது முடியாது. இது மூணாவது விஷயம். நான்காவது விஷயம், முன்பின் துவாரங்களிலிருந்து காற்று அல்லது மலம் ஜலம் வெளியானால் ஒது முடிஞ்சிரும். மொத்தம் நாலு பகுதி, எட்டு விஷயம். ரெண்டு தலை சம்பந்தப்பட்டது, மயக்கம் முடுறது, பைத்தியம் பிடிக்கிறது. ரெண்டு வாய் சம்பந்தப்பட்டது, வாய் நிரம்ப வாந்தி எடுக்கிறது.
அதே மாதிரி தொழுகையில வெடி சிரிப்பு சிரிப்பது. மூணாவது உடல் சம்பந்தப்பட்டது. ஒன்று தூங்கிட்டோம், படுத்து நீட்டி நிமிர்ந்து தூங்கிட்டோம், அல்லது நம்முடைய உடல் உறுப்புகள்ல இருந்து எங்கேயாவது அடிபட்டு ரத்தமோ சீலோ என்ன ஆகுது, வலிஞ்சு ஓடுது. நான்காவது முன்பின் துவாரங்கள்லேருந்து மலம் ஜலம், ஒன்று டாய்லெட் போகணும், லெட்டின் போகிறோம், இதான் என்ன ஆயிருங்க, ஒது முடிஞ்சு போயிடும். இல்லை இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னா, யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். நம்ம வியாபாரத்துலேருந்து வர்றோம், கடையில இருந்துட்டு வர்றோம். நம்ம ஜும்மாவுடைய இந்த நேரத்தில் நான் சொல்ல சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அல்லாஹ் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான். நம்ம நம்ம அறியாமல் என்ன பண்ணிடுறோம், தூங்கிடுறோம். அல்லது சாஞ்சு என்ன பண்ணிடுறோம், தூங்கிடுறோம். அல்லது சேர்ல உட்காந்துருக்கோம், தூங்கிடுறோம். இதுக்கு என்ன முறை? நம்ம சந்தேகம் வந்திருக்கணும்ல, நம்ம வந்திருக்கோம், கண்டிப்பாக வந்திருக்கும். நம்ம இப்படி தூங்குறோமே, ஒது கூடுமா கூடாதா? அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம உக்காந்துருக்கோமோ தூங்குறோம், உட்காந்து சாஞ்சு தூங்கலை, சம்மணம் மட்டும் தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படியே படு தூங்கிட்டே இருந்தால் ஒன்றுமே ஆகாது, ஒது முடியாது. நம்ம சாஞ்சு நல்லா தூங்கின பிறகு நம்ம தூக்கத்தில் இப்படி ஆடுவோம்ல, அப்படி ஆடும்போது நம்முடைய பின்பகுதி பூமியிலிருந்து இப்படி விலகிருச்சு அப்படின்னா ஒது முடிஞ்சிரும். அது காற்று பிரியுதோ இல்லையோ, ஏன்னா நம்ம தூக்கத்துடைய நிலைமையில இருக்கோம், தூக்கத்து நிலைமையில நமக்கு தெரியாது. அப்ப சம்மணம் போட்டு தூங்கும்போது தூங்கிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. நம்ம தூங்கி இப்படி விடும்போது நம்முடைய பின்பகுதி எழுந்துருச்சு அப்படின்னா ஒதும் முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி நல்ல சம்மணம்லாம் போடலை, சாதாரணமாக உட்காந்துருக்குறோம், தூங்குறோம் அப்படின்னா, சாஞ்சு தூங்குறோம் அப்படின்னா ஒது முடிஞ்சு போயிடும். நம்ம சேர்ல உட்காந்துருக்கோம், சேர்ல உட்காந்து என்ன எப்படி சேர் நல்லா சாஞ்சு இருக்கிறோம், தூங்கிட்டு இருக்கிறோம், என்ன ஆயிருங்க, ஒது முடிஞ்சு போயிடும். ஒது என்ன ஆயிருங்க, தூங்கிட்டு இருந்து சாஞ்சு நல்லா தூங்கிட்டு இருந்தா என்ன ஆயிரும், ஒது முடிஞ்சு போயிடும். அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும். நம்ம ஒது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்முடைய ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேறாது. ஜும்மாவுடைய தொழுகைகள் என்ன ஆகாதுங்க, நிறைவேறாது. எனவே கண்ணியமானவர்களே, நம்ம எல்லா அமல்களுக்கும் தொழுகைக்கு நம்முடைய குர்ஆனை ஓதுறதுக்கு அடிப்படையான ஒரு அமலுங்கிறது ஒதுவினுடைய அமல். அந்த அமலை நம்ம சரி செய்துட்டோம் அப்படின்னா நம்முடைய தொழுகைகளும் கபூல் ஆயிரும், நம்முடைய குர்ஆன் ஓதக்கூடிய அந்த குர்ஆனுடைய ஓதலும் நிறைவேறிடும், நம்முடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே கண்ணியமானவர்களே, ஒது சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயம் சந்தேகமா இருக்குது, இன்னும் சந்தேகம் இருக்குதுங்க, இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் உதவ முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷால்லா ஜும்மா முடிஞ்சு கேளுங்க. அல்லது என்னுடைய நம்பர் இருந்துச்சுன்னா அது ஃபோன் அடிச்சு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் நம்ம அனைவரும் தந்துருவானாக. ஆமீன்.